தான் கூப்பிடுறேன்.
சாவித்திரி அம்மாலாம் சாவித்திரி அத்தைன்னு தான் கூப்பிடுவோம். இப்போ இன்டர்வியூன்றனால அம்மா அப்பெல்லாம் அத்தைன்னு தான் கூப்பிடுவோம்.
ஓ!
பப்பிமா கூட பத்மினி அத்தைம்போம். எல்லாருமே அப்படிதான் மரியாதை. மனோரமா அத்தைன்னு தான் கூப்பிடுவோம், வரலட்சுமி அத்தைன்னு தான் கூப்பிடுவோம், சித்தப்பான்னு தான் கூப்பிடுவோம். நம்ம வீட்டு ஃபங்க்ஷனுக்கெல்லாம் வருவாங்க. வந்தாங்கன்னா நம்ம காலில் விழுந்து எப்பவுமே நம்ம வீட்டு பழக்கம், பெரியவங்க யார் வந்தாலும் காலில் விழுந்து கும்பிட்டுறணும். இந்த சம்பவத்தை சொல்கிறேன் பாருங்க. அப்பாவோட குருநாதர்லாம் வருவாங்க. மாப்போசியா இருக்காரு பாருங்க, ஐயா வருவாங்க.
ஆமாம்.
எல்லாரும் கீவா ஜெகநாதன், ஆசா ஞான சம்பந்தம் ஐயா இருக்காங்க பாருங்க, இவங்கெல்லாம் வருவாங்க. அப்போ நாங்கெல்லாம் குழந்தைகள். ஒரு நிமிஷம் அப்பா பார்க்காம இருப்பாங்க எங்களை. நாங்கள் நேராக வந்து காலில் விழுந்து நாங்கள் எங்கள் முறைப்படி செய்ய வேண்டியதை நாங்கள் பண்ணி லைனாக அட்டென்ஷனில் நிற்போம். நாங்கள் 3 பேரும்.
3 பேருமே. ஆ.
அப்பா வருவாங்க, விழுந்தீங்களா அப்படிம்பாங்க. அவங்களுக்கு நீங்கள் என்ன பதில் சொல்லுவீங்க? விழுந்தோம் அப்படின்னு நாங்கள் சொல்லக்கூடாது. ஏன்னா விழுந்தா மறுபடியும் திருப்பி விழுவோம், திருப்பி விழுவோம்.
ஆ.
அவங்க சொல்லுவாங்க, இப்பதான் விழுந்தா இருந்துட்டு போகுது, உங்க ஆசீர்வாதம் கிடைக்கிறது புண்ணியமாச்சே, விழுங்க, மறுபடியும் விழுவோம். அது எங்களுக்கு வந்து அப்போ ஒரு மாதிரி எம்பாரிஸ்டா இருந்தது. பட் இப்ப யோசிச்சு பார்த்தா எப்படி வளர்த்துருக்காங்க. அதுதான் அந்த பெரியவங்கன்னா விழுந்துடணும், என்ன ஏதுன்னு கேட்கக்கூடாது, காலில் விழுந்து கும்பிட்டுணும், வணக்கம் சொல்லுவோம்.